ஸோ எப்படியோ வந்து கடையை ஓப்பன் பண்ணியாச்சு. கூட்டம் வந்து தினமும் அதிகமாக வந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வரானுங்கன்னு. இவனுக்கு வேறு சேஞ்ச் வேறு $15 வேறு கொடுக்கணுமா? ஆனால் ஆள் பார் நல்லா சைஸாக இருக்கான். கழுத்தில் கோல்டு, கையில் கோல்டு, கிளாஸு அதுவும் கூட கோல்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி பாருங்க ஒருத்தன் பாரு. யோ ஜான்விக்கு, திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கிறேன், இடத்த மாற்றி மாற்றி நீ வச்சிட்ருக்க பொருள் எல்லாத்தையும் இந்த போலீஸ்காரங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் நீ திருந்துவ. வெயிட் பண்ணுங்கடா, போலீஸுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து விடலாம்டா. உடனே கத்திகிட்டே இருக்கான் அந்த ரெட் கலர் சட்டை. உனக்கு எவ்வளோ பில்லு? $13.11? ஓகே, உனக்கு அவ்வளோ சேஞ்ச் கொடுக்கணுமா? சரி வாங்கிட்டு கிளம்பு கிளம்பு. ஆஹா, டிப்ஸ் போட்ட தலைவனே நீ வாழ்க. அக்கா நீ ஒரு 10 ரூபா என்னக்கா 10 ரூபா போடுதுன்னு பார்த்தா ஒரு $0.0011 போட்டு போகிற. இப்போ பாரு என் தலைவன் ஜான்விக் வந்து நமக்கு அதிகமாக போடுவான். எங்கள் சேஞ்சு தான் அதிகமாக வாங்கிட்டு போகிறான். சூப்பர் யாயோ ஜான்விக்கு, அடுத்த பாட்டுக்கு வெயிட்டிங். கண்டிப்பாக வந்து பார்க்குறோம் எல்லோரும். பாடுறா அக்கா கிட்ட வந்து கார்டெலாம் வச்சுருக்காங்க. அப்படியே கார்டு நம்பரை சொன்னீங்கன்னா தம்பியோட அக்கௌண்ட்டுக்கு கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பேன். என்னக்கா இப்படி ஓடிட்டியே? ஓகேக்கா, உனக்கு என்ன கார்டா? நீயும் கார்டா? சார் இங்கே காய்ஸ் இங்கே என்ன காசை எவனும் நீட்ட மாட்றான். இதோ வந்துட்டான் பாரு. ஸோ அவனால் முடிஞ்ச காசை அவன் கொடுத்துட்டு போகிறான். பட் டொனேஷன் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டானுங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் எதுவுமே போட மாட்றானுங்களே, என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. வாங்கி வச்சது என்னமோ ஒரு 50 ஃப்ரூட்ஸ் தான். ஆனால் எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறானுங்க பாரு. ஆளுக்கு 1 2 1 2ன்னு ஒரே ஆள் நிறையா தான் எடுத்துகிட்டு போங்களேன்டா. அப்போ தான் நான் நிறையா ஆர்டர் பண்ணி நிறையா ப்ராடக்ட்ஸை வாங்க முடியும். ஏன்டா இப்படி சாவடிக்கிறீங்க? ஸோ ட்ரீம் டீயை குடிக்கணும்னா நம்ம கடைக்கு தான் நீங்கள் வரணும். நம்ம கடையில் மட்டும்தான் அந்த ட்ரீம் டீ கிடைக்கும். டேய் கொரியன் பாய், இவனை பார்க்கறதுக்கு அந்த பிக் பாஸில் வருவான், அவன் பேர் என்ன? நம்ம அந்த கொரியன் பாய் அவனை மாதிரியே இருக்கான்ல, அப்படி தான் இருக்கான் பார்க்கறதுக்கு. சரி, எங்கே எல்லா ப்ராடக்ட்ஸும் காலியாச்சா? ஓகே, இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு கல்லா கட்டியாச்சு. எங்கடா இவன் யாரா தனியாக நின்றுருக்கான்? ஓஹோ, இவனுக்கு என்ன வேணும்? மில்க் ஷேக்கோ ஏதோ ஒன்று கேட்குறான் கைஸ். என்ன கேட்குறான்னு தெரில. டக்குன்னு ஒரு ஆர்டரை போட்டு விடுவோம். ஆர்டரை போட்டு விட்டு இவனையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணி விடுவோம். என்ன கேட்குறான்? கீழே ஏதோ கேட்குறான். ஓஹோ, golden grain guys. I think ஏதோ மக்காச்சோளம் சம்மந்தப்பட்டதா இல்லை ரைஸா என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஏதோ ப்ராடக்ட் தான் இவன் கேட்குறான். ஸோ ஓகே, இவன் கேட்டதை வந்து டப்புன்னு ஆர்டரை போட்டு விடுவோம். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நிறையா ப்ராடக்ட்ஸை தேடி வராங்க. ஏன்னா நம்ம சேல்ஸ் அந்த மாதிரி. ஸோ நம்பி வாங்க, நாசமாக போங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நம்பி வாங்க, நிறையா ப்ராடக்ட்ஸோடு போங்க. நம்ம கடை வந்து இந்த தெருவில் இன்னும் ஒரு 10-15 பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுறோம். ஏகப்பட்ட ஆர்டர்ஸை குவிக்கிறோம், மக்களை திருப்திப்படுத்துகிறோம். அவ்வளோதான், ஒரே கான்செப்ட் தான் நம்மளோட கான்செப்ட். சரி, எங்கே இதில் என்ன ஆர்டர் போடலாம்? ஆரஞ்சு ஆல்ரெடி சேல் பண்ணிட்டோம், ஆப்பிளும் சேல் பண்ணிட்டோம். வேறு என்னது? இங்கே ஏதோ பிளாக் ஏர்லி டீ அப்படின்னு ஏதோ ஒரு டீ இருக்குது. அந்த டீயை தான் இப்போ போடுறோமா? அது வேணாம். ஆனால் இப்போதைக்கு அந்த கிரெயின் ஏதோ ஒன்று கேட்டான், அது ப்ளஸ் ஏகப்பட்ட திங்ஸ் ஆர்டர் போட்டு வச்சுருக்கேன். பட் ஒவ்வொன்றா கொண்டு வந்து அரேஞ்ச் பண்ணுவோம், அப்போ தான் தெரியும். ஸோ காய்ஸ், முதல்ல நம்ம கஸ்டமருக்கு என்ன தேவை அப்படின்னா குடிக்க தேவை தண்ணி. அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் வைக்கணுமா? இதுக்குன்னு ஒரு ஃப்ரிட்ஜு அந்த இதில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். இது எங்கே வைக்கிறது? ஆஹா, இன்னும் க்ளோஸ் பண்ணிட்டேன். அடடாடா, ஃபஸ்ட்டு கீழே வச்சுருவோம், அதுக்கப்புறம் அதை வந்து எங்கே வைக்கிறதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கீழே இங்கேயே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு போய் நான் மற்ற திங்ஸ்லாம் போய் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறேன். எனக்கு இது என்னன்னு தெரில. ஓகே, பால் பொடி. ஸோ காய்ஸ், நாட்டு மாட்டு பாலில் தயாரானது. எல்லோரும் வாங்கி குடிச்சிங்கன்னா உங்களோட கிரைண்ட்லேருந்து பிரெயின்லேருந்து எல்லாமே சும்மா பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் இதை கொண்டு வந்த ஒருத்தன் வந்து உள்ளே தான் இருக்கான். அவனை நம்ம அப்புறமா பார்ப்போம். ஸோ குப்பையை வழக்கம் போல் குப்பை தொட்டியில் தான் போடணும் காய்ஸ். இங்கே பாரு, ப்ராடக்ட் அடுக்கிறதுக்குள்ள எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ அது வந்து ஏன் தப்பு தான், கடையை வந்து க்ளோஸ் பண்ண மறந்துட்டேன்டா. ஓப்பன் பண்ண பண்ணவே எல்லோரும் வந்துட்டானுங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கடையோட ப்ராடக்ட்ஸ் வந்து எவ்வளோ வந்து பாப்புலரான அந்த ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கே நல்லா தெரியும் காய்ஸ். எல்லாமே pure pure natural things guys. So எல்லாருமே ஒன்று வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு 1 வீக்குக்கு வரும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம டேஸ்ட் அந்த மாதிரி. நீங்கள் ஒன்று வாங்கினீங்கன்னா போதும், அது நீங்கள் வீட்டுக்கு போகிறக்குள்ளே நீங்களே சாப்பிட்டே காலி பண்ணிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறது காய்ஸ். ஸோ எல்லோரும் வாங்க, நிறையா ப்ராடக்ட்ஸோடு போங்க. அதுதான் நம்ம கடையோட ஒரே தாரக மந்திரம். ஸோ ஜிம்மக்கா வந்துட்டியா நீ? உன்னைத்தாங்க்கா காத்துட்டே இருந்தேன். அக்கா எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துனே இருந்தேன், வந்துட்டா போயிட்டேன். ஏ போலீஸ்கார், நீயும் போயிட்டியா? நீங்கள் யார் போனால் என்னடா, எனக்கு என் தலைவன் ஜான்விக் இருக்கான். பின்னாடி பாரு, என்னோடய போலீஸ்கார அக்கா இருக்குது. அந்த அக்கா ஃப்ரூட்ஸ் எப்போவோ வாங்கும், ஆனால் பாவம் இன்றைக்கி பெரிய ஏமாற்றம், எல்லா ஃப்ரூட்ஸும் காலியாச்சு. ஸோ இன்றைக்கி நான் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜூஸ் போட்டு ஜூஸாகவே மாற்றி வச்சுருக்கேன்க்கா.
ஸோ காய்ஸ், நாலாவது நாளாக கடை ஓப்பனில் சேல்ஸு பிச்சுட்டு போகுது. கடை ஓப்பன் பண்ணியே 4 நாள் தான் ஆகுது. ஆனால் சேல்ஸ் என்னமோ 400 நாள் மாதிரி சேல்ஸு சும்மா அடி பொடிட்டு போயிட்டுருக்கு. எல்லோரும் டிப்ஸில் வெறும் காயினாக போடுறீங்க, யாராவது நோட்டு போட மாட்டிங்களா? அக்கா நீயாச்சும் ஏதாச்சும் கஞ்ச பிஸ்னாரி ஒன்றுமே போடாமல் போகிறான். ப்ரோ நீங்களாவது ஏதாச்சும் தம்பிக்கு பார்த்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும் ப்ரோ. ஏதாவது கொஞ்சம் வேறு பெருசாக போடுவார்னு நினைக்கிறேன், அப்படி தான் நானும் நினைக்கிறேன். சரி பார்ப்போம் எவ்வளோ தான் போடுறான்னு பார்ப்போம். வாவ், 25 பைசா டாலர்ஸ். அது எதுக்குடா எனக்கு? இருந்தாலும் டிப்ஸு போடுற, பட் அந்த உள்ளத்தை நாங்கள் பாராட்டுகிறோம். ப்ரோ நீங்களாச்சும் போடுங்க, கோட்டெல்லாம் போட்டிருக்கீங்க, ஒரு 2 க்ரீன் பேனை போட்டால் நல்லாயிருக்கும். வாவ், $0.48. நீ வந்து பெரிய கையா அக்கா, நீ ஏதாச்சும் கொஞ்சம் பார்த்து. 19, $0.19. சரி நீ போ, அட்லீஸ்ட் நீயாவது கொஞ்சம் அதிகமாக போடுவியா? சேல்ஸு வருது தான், பட் தம்பிக்கான அந்த tips. Okay, $0.28. Thank you go. Okay guys, next order போடுறேன். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டியே. ஏதாவது ஒன்று வாங்கி வச்சோம்னா சும்மா அப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க நம்ம கஸ்டமர்ஸ். ஸோ காய்ஸ், இதை வேறு எங்கே எடுக்கிறது? இங்கேயே அடுக்கி வைப்போம். ஆனால் ப்ரைஸை மட்டும் கொஞ்சம் ஹை லெவலில் வச்சிடணும். $2.59 கிட்டத்தட்ட ஒரு ப்ராடக்டை நான் சேல் பண்ணேன்னா எனக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கரன்சி படி கிட்டத்தட்ட ஒரு 200 ருபீஸ் எனக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் அந்த ஒரு பாக்கெட்டை சேல் பண்ணேன்னா. ஸோ அது வந்து பெருசாக கையில் நிற்காது கைஸ். கடை வாடகை ப்ளஸ் வந்து கடை மெயின்டெனன்ஸ், அப்புறம் வந்து இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறது. ஸோ இதுலேயே வந்து பாதி கழிஞ்சிரும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 ரூபா நிற்கும்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ப்ராடக்ட்டுக்கு. ஸோ இதை நான் வந்து சிறுக சிறுக சேமித்து சேமித்து இதை வந்து நல்லா வந்து நெக்ஸ்ட்டு கடைக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ வரானுங்க, குப்பையை கண்ட இடத்துல போட்டு போயிடுறானுங்க. சாம்பிள் பார்க்குறானுங்க தான், ஆனால் வந்து சாப்பிட்டு கண்டதே கண்ட இடத்துல போட்டு போயிடுறானுங்க. ஸோ அதையும் நான் தான் க்ளீன் பண்ணணும். ஸோ முதல்ல இங்கே ஒரு சிசிடிவி கேமரா வாங்கி மாட்டி வைக்கணும். தென் வந்து இங்கேயே நான் எழுதி ஒட்டிடணும். ஸோ உள்ளே எதுவும் குப்பையெல்லாம் போடாதீங்களா டேய் பிக்காடி பசங்களான்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட சொல்லணும் கைஸ். ஃபஸ்ட்டு இந்த பொசிஷனே சரியில்லை, வாஸ்துப்படி இது வந்து அந்த மூலையிலேருந்தால் கரெக்டாக இருக்காது, லைட்டாக தள்ளி வைக்கலாம். ஓகே, இப்போ லைட்டாக தள்ளி வச்சாச்சு. Then next என்ன பண்ணுறோன்னா நம்மளோட டோட்டல் பில்ஸையும் வந்து என்ட்ரி பண்ண போகிறோம். இந்த வார கணக்கு வழக்குகளை பார்த்ததுக்கு பின்பு கடை ஏறி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Day 5 start.
ஸோ அடுத்து என்ன ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எம்டியாக தான் இருக்குது. ஸோ கிட்ஸ் லைக் சாக்லேட், அந்த சாக்லேட் ப்ராடக்ட்டை தான் இப்போ நம்ம ஆர்டர் பண்ண போகிறோம். அந்த ஆர்டர் பண்ண போகிற அந்த ப்ராடக்ட்ஸ் எங்கடா டே ஏன்டா ஒரே எம்டியாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் வேறு குழந்தைங்களாம் வேறு வந்துடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ராடக்ட் ஆர்டர் போடலான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஸோ காய்ஸ், கடையை இப்போ வந்து க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன். க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ வந்து ஆர்டர்ஸ் வந்து புது புது திங்ஸாக வந்து நான் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் இப்போ நான் போட்டதுக்கப்புறம் சும்மா கூட்டம் பிச்சின்னு போகும். எங்கே பிச்சின்னு போகுது? உள்ளே வந்துடுறாங்க. வர்றவங்களாம் 1 2 3 4 5 6ன்னு என்னென்ன ப்ராடக்ட் கிடைக்குமோ எல்லாத்தையும் அள்ளி போட்டு டக்குன்னு காலி பண்ணிடுறாங்க. ஸோ நமக்கு தேவையோ அதுதான்.